அமாவாசைக்கு அப்புறம் வர நான்காவது நாளும் பௌர்ணமிக்கு அப்புறம் வர நாலாவது நாளும் சதுர்த்தி திதி வரும். அமாவாசைக்கு அப்புறம் வர சதுர்த்தி திதிய வளர்பிறை சதுர்த்தி திதி அப்படின்னும், பௌர்ணமிக்கு அப்புறம் வர சதுர்த்தி திதிய தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லியும் நம்ம சொல்லுவோம். முக்கியமா ஆவணி மாசத்துல வர வளர்பிறை சதுர்த்தி நாள தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியா செலிப்ரேட் பண்றோம். மற்ற சதுர்த்திகள்லாம் நம்ம மிஸ் பண்ணா கூட இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா ஒரு வருடத்திற்கு சதுர்த்தி திதியை வழிபட்டா என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எப்ப வருது அப்படின்னு பார்த்தோம்னா 7/9/2024 அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. சதுர்த்தி திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 6/9/2024 மாலை 3:01 முதல் 7/9/2024 மாலை 5:37 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. இந்த சதுர்த்தி திதியில தான் நம்ம விநாயகரை வழிபடணும். வழிபட உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா 7/9/2024 காலை 7:45ல இருந்து 8:45 வரைக்கும், 10:45ல இருந்து 11:45 வரைக்கும், மதியம் அப்படின்னு பார்த்தோம்னா 12:15ல இருந்து 2:45 வரைக்கும், மாலை நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா 4:45ல இருந்து 5:30 மணி வரைக்கும். இந்த டைம்குள்ள நம்ம வழிபடுறது சிறப்பானதா இருக்கும்.